உங்களோட பரிகாரங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இயல்பா ஈஸியா இருக்கு. இதுக்கு காரணம் என்னவா மேம்?
ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம எல்லாருமே பிஸியாக இருக்கோம்.
மேம் இப்போ இந்த புக்கை பத்தி நீங்க வந்து டிரெக்டா சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ நம்ம சோஷியல் மீடியால எல்லாம் பார்க்கும்போது அதை மிஸ்யூஸ் பண்ணதுக்கான
அப்படியெல்லாம் ரெமெடி எடுக்க முடியாது. இப்போ நான் ஒரு புக்கை திறந்தேன், இந்த ஒரு பேஜில் இப்படி ஒரு ரெமெடி எழுதியிருக்காங்க, அதை பார்த்த உடனே படித்து சொல்ல முடியாது. நம்மளோட பன்னெண்டு ராசி, நம்மளோட இருபத்தி ஏழு நட்சத்திரம், அப்புறம் ஒம்பது பிளானட், இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி பாருங்க எவ்வளோ வருதுன்னு.
ம் டுவெண்ட்டி எயிட் மேம், கொஞ்சம் வீக் மேம் நான். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு அடுத்த ஒரு முக்கியமான எபிசோட் நம்ம வந்து உள்ளே வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது பரிகாரங்கள். உங்களோட பரிகாரங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இயல்பா ஈஸியாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னவா மேம் இருக்கு? ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம எல்லாருமே பிஸியாக இருக்கோம்.
ம்
எல்லாருமே இப்போ ஒரு ஃபேமிலின்னு எடுத்துட்டா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. இல்லை ஒரு ஒருத்தவங்க வேலைக்கு போனாலும் இன்னொருத்தவங்க வந்து அம்மா குழந்தைங்கள கூட பிஸியாக இருக்கிறது. குழந்தைங்களும் இப்போ ஓவர் ஸ்மார்ட்டாக இருக்காங்க. முன்ன மாதிரி நம்மள மாதிரி ரொம்ப சைலண்ட் மோடில் எந்த வீட்லேயுமே கிடையாது.
ஒன்லி வயலண்ட் மோடு தான்.
ஸோ அப்போ அம்மாவாக இருக்கிறவங்களுக்கும் வந்து ஃபுல்லாக அதுலேயே பிஸியாக இருப்பாங்க, அவங்கள மேனேஜ் பண்ணுறதுலேயே. ஸோ எல்லாருமே பிஸி லைஃப்குள்ளே இப்போ வந்துட்டோம். நம்மளோட ஜென்ரேஷனே அந்த மாதிரி மாறிடுச்சு. ஸோ இந்த டைமில் பெருசாக பரிகாரங்கள் கொடுத்து நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் இப்படி பண்ணாதான் உங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கொடுக்குறப்ப அவங்களால கேட்கணும், கேட்பாங்க, பண்ணலான்னு ஆசையாக இருக்கும். பட் கேட்டுட்டு விட்டுருவாங்க, அது பண்ண மாட்டாங்க. பட் இப்போ வந்து கடவுள் யாருமே வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்ல கிடையாது, நீ வந்து இப்படி வந்து இப்படி பண்ணாதான் உனக்கு நடக்கும் அப்படின்றது. ஸோ நம்மளோட மனசுக்கு பாதி வேலை செய்யலாம், கொஞ்சம் வந்து ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸை நம்ம எடுக்கணும். ரெண்டும் சேர்ந்து அந்த காம்பினேஷனில் வரப்போ நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இப்போ இருக்க பிஸி லைஃப்பில் அவங்களால வந்து எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி நான் ஒரு ரெமெடி கொடுத்தா அவங்களால அதை ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி ரெமெடிஸை தான் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து நான் கொடுத்த ரெமெடிஸில் வந்து நிறைய எனக்கே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. இந்த ரெமெடிஸ் வந்து நான் எல்லாம் நானாலாம் உருவாக்கலாம் கிடையாது. இது ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ ஆஸ்ட்ராலஜி பேஸில் ஒவ்வொரு பிளானட்ஸ்க்குமே சரி ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. இப்போ நவ கிரகங்கள் இருக்குல்ல, இப்போ சூரியன் எடுத்தால் சூரியனுக்குன்னு உண்டான நிறைய ரெமெடிஸ் இருக்குது. அந்த ரெமெடிஸை இப்போ சூரிய பகவான் கோயிலில் தான் போய் கும்பிட்டா அது நடக்குங்கிறது அதுவே ஒரு ரெமெடி. அது யாரால முடியுதோ அது கண்டிப்பாக பண்ணலாம், பண் சந்தோஷம். பட் எல்லாருனாலையும் அது முடியாதுல்ல. அப்போ இந்த சூரிய பகவான் அவருக்கு உண்டான நம்ம வந்து வேண்டுதல் வழிபாடு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நம்ம டே டு டே லைஃப்பில் அவரோட எனர்ஜி கனெக்ஷன்ஸை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டால் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குன்ற மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி எது நிறைய புக்ஸ் படித்து எல்லாம் வந்து நோட் டவுன் பண்ணி, இப்போ நான் ஒரு ரெமெடி வந்து நான் கொடுக்கறது ஒரே நிமிஷம் வீடியோ, ஒன் மினிட்ல பார்த்துருவாங்க ஈஸியாக.
ம் ம்
பட் அந்த ஒன் மினிட்ல வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெமெடியை நான் பர்ஃபெக்டாக வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இந்த ரெண்டு மூணு புக்கில் வந்து ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ரெமெடியை கொடுப்பேன். லால் கிதாப் ரெமெடிஸ்னு ஒரு புக் இருக்குது. அது வந்து ஹிந்தியில் தான் ஃபஸ்ட்டு எழுதி இங்கிலீஷ் பேட்டர்னும் இருக்குது அதில்.
ஸோ எனக்கு வந்து மும்பையில் அந்த லால் கிதாபோட ரெமிடிஸ் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி எழுதின ஒரு ஆஸ்ட்ராலஜி புக்கு. ஸோ அந்த புக்ஸில் இருக்க ரெமிடிஸை எடுத்து அதை சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே
ஸோ எல்லாருனாலையும் முதல்ல யூஸ் பண்ணணும் அதுக்காக.
மேம், இப்போ இந்த புக்கை பற்றி நீங்கள் வந்து டிரெக்டாக சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் எல்லாம் பார்க்கும்போது அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான விஷயம் இருக்குல்ல?
ஆ ஓகே. அதில் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. புக் நேம் வந்து லால் கிதாப் ரெமிடிஸ். அந்த புக்கை வந்து லால் கிதாப் புக்கு பேர் லால் கிதாப். அதில் வந்து அப்படியெல்லாம் ரெமெடி எடுக்க முடியாது. இப்போ நான் புக்கை திறந்தேன், இந்த ஒரு பேஜில் இப்படி ஒரு ரெமெடி எழுதியிருக்காங்க, அதை பார்த்த உடனே படித்து சொல்ல முடியாது. அந்த புக்கை படிக்கிறதுக்கு அதுக்கு பேசிக்காக என்னென்னமோ நம்ம படித்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து ரெமெடியாக அப்படி மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது அப்படியே சுற்றி வளைச்சி என்னென்னமோ சொல்லி அதுக்குண்டான ஏன் இதை பண்ணுறோம், எதுக்காக இது எது கூட கனெக்ட் ஆகுது, எந்த டைமில் இதை பண்ணுறதுனால அப்படின்ற மாதிரி அது ஒரு படிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த கண்டினியூஸ் படிச்சுட்டே இருக்க ப்ராசஸ்க்குள்ளே ரெமிடியை சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்கும்.
Okay
இப்போ சும்மா அது மாதிரி இப்படிலாம் எழுதியிருக்கலாம் மாட்டாங்க. ஒன் பாயிண்ட் நம்பர் ஒன் இந்த ரெமெடி, பாயிண்ட் நம்பர் டூ இந்த ரெமெடி அப்படியெல்லாம் எழுதியிருக்காது. அது ஒரு பெரிய வேலை.
okay oh okay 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 because இப்போ இருக்கிற நம்மளோட மைண்ட் செட்லாம் ஓகே கிடச்சிருச்சா அப்போ நானுமே அதை பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறாங்க.
ம்.
ஸோ அதான் ஒரு கொஸ்டினாக அதை தான் கேட்டிருந்தேன். அண்ட் இந்த பரிகாரங்கள் சொல்லும் போது நிறையா நீங்கள் இந்த பே லீஃபை சொல்கிறீங்க மேம்.
ம்.
ஏன் பே லீஃப்? அது என்ன பண்ணும் நம்ம லைஃப்பில்?
ஓகே. இப்போ வந்து ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஆரா இருக்குது. இப்போ வந்து டிவைனாக சொல்ல வந்தோம் அப்படின்னா மரங்கள் இருக்குல்ல, அரச மரம்னாலே நமக்கு வந்து சாமி கிட்ட இருக்கும், அரச மரத்துக்கு பக்கத்தில் பிள்ளையார் வச்சுருப்பாங்க, இது கோயிலில் இருக்கும் அப்படின்றது நமக்கு அரச மரம்னாலே இப்படி வந்து மைண்டில் வரும். இதே வந்து வேற ஏதாவது மரங்கள், இப்போ முள்ளு செடி இருக்குது, புளிய மரம் இருக்குது. புளிய மரம் எந்த கோயிலில் வச்சு வழிபாடு மோடில் வராது. உடனே புளிய மரம்னாலே அது பேய் எனர்ஜி கூட, பேய் படத்துல எல்லாம் முன்னாடி காட்டுவாங்க, புளிய மரத்தில் ஆணி அடிக்கிற மாதிரி பேய் படத்தில் மட்டுமே தான் வரும்.
ஆமாம், பேய் அங்கே தான் இருக்கும் சொல்லுவாங்க.
ஆ ஸோ இப்போ இதே வந்து வேப்ப மரம், வில்வ மரம், இதெல்லாம் வந்து அகெயின் வந்து டிவைன் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆனது. இது ஏன் வந்து இவங்க இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே வச்சுருக்காங்கன்னா, இந்த ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து ஒரு ஆறான்னு சொல்கிறோம். ஆறான்றது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். இப்போ இந்த இந்த ஒரு இந்த நான் ஒரு மோதிரம் போட்டிருக்கேன், இந்த மோதிரம் எனக்கு ரொம்ப ராசி, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்குன்றது ஒன்று, இது எனக்கு ரொம்ப ராசி என் கூட இருந்தா அப்படின்ற இந்த பிரேஸ்லெட் என் கூட இருக்குது, இந்த கிறிஸ்டல் எனக்கு ரொம்ப ராசி, இந்த கிறிஸ்டல் இல்லாமல் நான் எங்கேயும் போக மாட்டேன். இது நிஜமானு கூட சொல்லலாம், சும்மா சொல்லலை. ஸோ இது ஏன்னா வந்து இதோட ஆறா ரொம்ப நல்லா இருக்குது, அதனால இது எனக்கு சப்போர்ட் பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது.
ஓகே
அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு எனர்ஜியில் இருக்கும். அதில் ஹேர்பல் மேஜிக்னு ஒரு தனி கான்செப்டே இருக்குது. அந்த ஹேர்பல் மேஜிக்கில் இந்த பே லீஃப் பிரியாணி இலைக்கு வந்து நல்ல பாசிட்டிவான ஆறா இருக்குது. ஸோ இந்த பிரியாணி இலையை வச்சு நம்ம ஒரு இன்டென்ஷன்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா அது நம்ம இன்டென்ஷன்ஸை வந்து அப்படியே சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதனால பே லீஃப் பரிகாரம் வந்து அது நல்லா ஹிட் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு நடந்தனால ஹிட் ஆயிருக்கு.
ஓகே ஆமாம், அது நிறைய பேருக்கு ஆ கரெக்ட், நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம பொதுவாகவே நீங்கள் ஒரு பரிகாரங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வந்து மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த கணக்கில் சொல்கிறீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா மேம்?
ஆ இல்ல அப்படி மட்டுமே கிடையாது. சிலது வந்து பன்னெண்டு கூட சொல்லியிருக்கேன்.
ம்.
ஸோ அது வந்து ஈவன் நம்பர்ஸ்ல சில பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்கும். ஆட் நம்பர்ஸ்ல பண்ண வேண்டியதுமே இருக்கு.
ஓகே.
அது என்னன்னா வந்து அகைன் வந்து இப்போ ஒன்ல இப்போ சூரியனோட கனெக்ட் பண்ணதெல்லாம் ஒன்ல வந்து வரும். ஸோ அப்போ அந்த ஒன் பண்ணக்கூடிய யாருக்கு அது தேவையோ அந்த டைம்ல இந்த ஒன் நம்பர் வந்து கனெக்ட் ஆகும். இது ஈவன் நம்பர்ஸ்லயும் பரிகாரங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமாம், சொல்லியிருக்கீங்க. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து நிறையா விஷயம் வந்து இந்த ஒன்பது ல லவங்கம் வைங்க, ஏழு லவங்கம் வைங்க அப்படி தான் நீங்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
அதனால வந்து ரீசன் மாறும். ம்.
லைக் அது டுவெல் இருக்கிறது.
ம்ஹ்ஹ்ஹ்ஹ்ம்.
பட் நிறையாவே நம்ம யூஸ்வலாக வீட்டில் சொல்லும் போதுமே ஒன்பது, ஏழு இப்படியே தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது உள்காரணம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க தான்.
ஓகே. பதினொன்னு கூட சொல்லுவோமே. அப்ப பதினொன்னு பார்த்தா இது ஈவன் நம்பர்ல தானே வருது.
ஆமாம்,
டூ வருதுல்ல.
ஆ அது கவுண்ட் பண்ணால் டூ வருது.
ஆ.
ஆனால் வந்து இதில் லெவன் வருது, ஆடில் தானே வருது.
<laughs> இல்ல அது அப்ப அப்படின்னு பார்த்தா அது ரெண்டும் வேணும். இப்ப நமக்கு மூணு எனர்ஜியும் வேணும். சன்னோட எனர்ஜியும் வேணும். ஒரு ஒரு விஷயத்துக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த நம்பர் கவுண்ட்டுக்கு வந்து கொண்டு வந்துருவோம்.
ஓகே.
அந்த மாரி பரிகாரத்துக்கு இந்த கவுண்ட் இப்படி கனெக்ட் ஆகும்.
ஓ! ஓகே. ஓகே. இப்போ வந்து ஆ.
ஒன்னும் வேணும், டூவும் வேணும். அப்ப டபுள் ஒன் தான் வேணும் கொண்டு வர முடியும்.
ம். டபுள் ஒன் இருக்கணும். ஓகே.
ஸோ அதனால.
ஸோ அப்போ வந்து ஃபோர் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு தேர்ட்டீன்.
ஆ இப்ப வந்து அ ஒரு மண்டலம் இருக்கு. இப்ப ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து பண்ணணும்னு சொல்லுவோம். இப்ப குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்றப்போ, வீட்ல ஒரு விளக்கு வைக்கிறதப்பலாம் ஒரு மண்டலம் பண்ணாதான் அது சக்சஸ் குடுக்கும் குலதெய்வ வழிபாட்டெல்லாம்.
ஆமாம், ஃபார்ட்டி எயிட். ம்.
ஸோ அது வந்து அந்த ஒரு மண்டலம்ன்றது என்னன்னா, நம்மளோட பன்னெண்டு ராசி, நம்மளோட இருபத்தி ஏழு நட்சத்திரம், அப்புறம் ஒம்பது பிளானட்ஸ்.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி பாருங்க எவ்வளோ வருதுன்னு.
டுவெண்ட்டி எயிட் மேம், இருபத் twenty seven twelve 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 eight nine ma'am கொஞ்சம் வீக் மேம் நான்.
Twenty seven plus two twelve
Okay, thirty nine thirty nine plus nine ah forty eight.
ah plus nine planets forty எயிட்டா? So இது இப்போ வந்து ஒரு கால்குலேஷன் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் பண்ணோம் அப்படின்னு. அந்த மண்டலத்துக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா இதுதான் மீனிங்.
Okay.
So அது இது எல்லாமே ஒன்று கூடி நமக்கு அந்த அலைன்மெண்ட்டை கொடுத்து நம்மளை ஒரு சக்ஸஸ் பாதையை நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நம்ம பண்ண சொல்கிறோம்.
Okay.
So அது மாதிரி ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒரு கவுண்ட் நம்பர் சொல்கிறோன்னா அதோட மீனிங் வந்து இதுதான். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிமிஷம் வீடியோவில் இவ்வளோ லாங் மீனிங்கே எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இது எடுத்துகிட்டு வந்து அவங்க புரிஞ்சு அது பண்ணாட்டி என்ன, இதை வந்து கண் நம்பிக்கையோடு அந்த கவுண்டில் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். எப்போவுமே சொல்கிறேன், இப்போ வந்து நமக்குன்னு யாரையாவது ஒருத்தங்களை நம்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நம்மளோட குருவாக இருக்கலாம், இல்லை ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். நீ வந்து இதை பண்ணு அப்படி, அது குருலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ என்னோட குரு வந்து இது நீ பண்ணு அப்படின்ட்டாலும் நான் பண்ணிடுவேன். அது வந்து நான் ரொம்பலாம் யோசிக்க மாட்டேன், ஏன் அப்படி சொன்னாங்க, ஏன் இப்படி வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த என்னோட செகண்ட் தாட் மைண்டெல்லாம் எனக்கு எப்போவுமே வேலை செஞ்சதில்லை. அது ஒரு விதத்தில் வந்து என்ன கண்மூடித்தனமாக பண்ணுறன்ற மாதிரியும் இருக்கலாம். பட் ஸ்டில் நம்ம நமக்காக நம்பி போகிற குரு நமக்காக ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை அப்படியே நம்பிக்கையோடு பண்ணுறோன்னா அது நடக்கும். அது நான் வந்து நல்லாவே சென்ஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப சாதாரண விஷயமா இருந்திருக்கலாம். வெளியே பார்க்குறவங்களுக்கு வந்து இதை போய் என்ன பெரிய இதா, நீ வந்து என்ன நாலு மணிக்கு எந்திரிச்சேன்னா எல்லாம் நடந்துருமா, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ நாலு மணிக்கு எந்திரிக்கணும், எதுக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிக்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் என்னோட குரு சொல்லிட்டாரு, அவ்வளோதான், நான் அதை பண்ணுவேன். எனக்கு வந்து என் லைஃப்பில் வந்து நான் அச்சீவ் பண்ணணும், எனக்கு என்னோட லைஃப்பில் வந்து எனக்கு மைண்ட்ஃபுல்னஸ் வேணும், நான் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா என் குரு சொல்லியிருக்காரு, நான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து நம்ம நம்பி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இப்போ இத்தனை பேர் என்னை பார்க்குறாங்கன்ட்டு தெரியுது, இத்தனை வியூஸ் வந்து ஷார்ட்ஸில் ஒவ்வொரு வீடியோக்கும் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த நம்பிக்கை வந்து அவங்க பார்க்குறாங்க, பண்ணுறாங்க, செயல்படுத்துகிறாங்கன்றப்போ எனக்கு இன்னும் பொறுப்பும் வந்து பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால நான் வந்து ரொம்ப ஈஸியாலாம் கொடுத்துருக்க மா கொடுத்துட மாட்டேன். நல்லா அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அது கொடுக்கலாமா வேண்டாமா, இது இவங்களால ஃபஸ்ட்டு பண்ண முடியுமா, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்களா, அதெல்லாம் பார்த்து தான் கொடுப்பேன்.
ஸோ மேம், இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசுனீங்கல்ல, ஆனால் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது. அவ்வளோ பரிகாரம் சொல்கிறீங்க, இதில் இருக்கிற எல்லாத்தையும் என்னால் பண்ண முடியாது, இதில் இருக்கிற ஏதோ ஒன்று நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணணுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது எல்லாருக்கும்.
ம்ஹும்.
இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்குது?
ஓகே, இப்போ வந்துமா நிறைய பரிகாரம் கொடுக்கறதுனா இதுக்கு என்ன ரீசன்னா, இப்போ நான் சொல்கிற ஒரு பரிகாரம் எல்லாத்தினாலையுமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு அரச மர வழிபாடு பண்ணுங்க, அரச மர பிள்ளையாருக்கு போயிட்டு நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்னு ஒரு பரிகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யார் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருக்கோ அவங்க வந்து இது கன்வீனியண்ட்டாக இருக்கும், இதுக்குள்ளே வந்து ப பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே வந்து வேறு எங்கேயாவது அப்ராடில் இருக்காங்க, ஃபாரின்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும், அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும், அதுலேருந்து வெளியே வரதுக்கு இது பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அவங்க எங்கே போவாங்க அரச மரத்துக்கு, அரச மரத்துக்கு இருக்க பிள்ளையாருக்கு எங்கே போவாங்க? ஸோ அவங்களால இது பண்ண முடியாது.
ம்.
அப்போ வந்து அவங்களுக்காக வந்து என்ன பரிகாரம் வந்து நல்லா ஆப்ட் ஆகுதோ அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு விஷயம்.
ஓகே.
ஏன்னா ஒரு பரிகாரத்தை இப்படி மட்டுமே தான் பண்ணணும்ல, வேற முறைகளும் வந்து நிறைய நமக்கு எழுதப்பட்டு இருக்கு.
ம் ம்
அதே மாதிரி ஒரு சிலருக்கு நிறைய இப்போ ராசிகள்லாம் இருக்குல்ல, நீர் ராசி இருக்கும், நெருப்பு ராசி இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா, இப்போ வந்து விளக்கு வச்சு பண்ணக்கூடிய பரிகாரம் சிலருக்கு சூப்பர் சக்ஸஸ் கொடுக்கும், சிலருக்கு வாட்டர் வச்சு பண்ணக்கூடிய பரிகாரம் சூப்பர் சக்ஸஸ் கொடுக்கும், சிலருக்கு நம்பர்ஸ்னால, ஏஞ்சல் நம்பர்ஸ்னால பண்ணக்கூடிய, எண்கள்னால பண்ணக்கூடிய பரிகாரம் சூப்பர் சக்ஸஸ் கொடுக்கும்.
ஓகே.
இப்போ ஒரு வீட்டிலேயே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து பண் நான் வந்து சொன்னது, இவங்க வந்து இது இது வந்து என்கிட்ட டைரெக்டாக வந்து அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க.
ம் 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 ம்
ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணி ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சு. அது வந்து அவங்களோட க்ளோஸ் கசின்க்கு வந்து சொல்லியிருக்காங்க, மேம் எனக்கு வந்து இது கிடைச்சிது மேம், இந்த கொஞ்ச நாள்லேயே எனக்கு கிடைச்சிது, அதே மாதிரி என் கசின்க்கு அது சொன்னேன், ஆனால் அவளுக்கு நடக்கலை, ஆனால் அதனால நீங்கள் அவட்ட பேசி அவளுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னாங்க.
ம். ஓகே. ம் ம் ம்
பட் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறப்ப தான் தெரிஞ்சது அந்த பரிகாரம் அவங்களுக்கு பெருசாக செட் ஆக போகிறதில்ல.
ம்.
மீன்ஸ் எதுவும் எந்த பரிகாரமும் பண்ணுனா தப்பு வந்து நடக்க போகிறதில்ல.
ம், ம், ம்.
பட் சிலருக்கு அது இன்னும் சூப்பராக செட் ஆகும். அவங்க இது பார்க்குறவங்களுக்கே வந்து கரெக்டாக அந்த பிராப்தம் இருக்கப்ப அந்த அவங்க கண்ணுக்கு அந்த பரிகாரம் பண்ணும், அது பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த பொண்ணுக்கு வேறு பரிகாரம் தான் சொன்னேன். அது வேறு பரிகாரம் பண்ணி அந்த பொண்ணுக்கு த்ரீ மந்த்ஸில் வந்து அதோட வேலை வந்து நடந்துச்சு.
ம். ம், ம்.
ஸோ பரிகாரம் நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. மேம், நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லி நான் பண்ணியிருக்கேன் மேம். நீங்க வந்து இந்த பர்ஸ்ல வந்து லவங்கம் இதெல்லாம் வைங்க, உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். அது எனக்கு நடந்திருக்கு. நான் உண்மையா எனக்கு நடந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதை நான் வந்து பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
நானுமே பே லீஃப்ல எழுதியிருக்கேன், எனக்கு நடந்திருக்கு.
ம்ஹ்ம். ஓகே.
ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ஒர்க் ஆகுது இல்லை மேம்?
ம்ஹ்ம்.
நீங்க அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று ட்ரை பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆன மொமெண்ட்ஸ் இருக்கா?
இருக்கு, இருக்கு, இருக்கு. தாராளமா இருக்கு. அது ஆக்சுவலி ஒரு வீடியோலயுமே வந்து போட்டு பண்ணுன பரிகாரமும் கூட.
சொல்லுங்க, சொல்லுங்க. ஓகே.
ஒரு பே லீஃப்ல டுவெண்ட்டி லேக்ஸ் எழுதுனேன்.
ம்.
டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து எங்களுக்கு ஒருத்தர் குடுக்க வேண்டியது.
ம்.
வாங்குன மணிய திருப்பி குடுக்க வேண்டியது. அதுக்கு டைம் பீரியட் வந்து த்ரீ மந்த்ஸா, சிக்ஸ் மந்த்ஸா அந்த பே லீஃப்ல எழுதி டுவெண்ட்டி லேக்ஸ் எழுதி அதோட இன்டென்ஷன் வச்சு அத பர்ன் பண்ணேன். அவங்க குடுக்க வேண்டியவங்க ரொம்ப வருஷமா குடுக்காம இருந்தவங்க, அந்த பே லீஃப் பரிகாரம் பண்ணி எங்களுக்கு வந்து ரெண்டு மாசத்துல வந்து காசு வந்துச்சு. ஆனா நான் இன்டென்ஷன் வச்சது அத விட ஜாஸ்தியா தான். அது வச்ச மூணு மாசம் வச்சேன்னா, ஆறு மாசம் வச்சு எழுதுனேனான்னு தெரியல.
ஓகே.
பட் வருஷக்கணக்கா வராதது நான் எப்ப பண்ணனோ அதிலிருந்து எனக்கு டூ மந்த்ஸ்ல வந்துச்சு.
ஓகே.
ஸோ எனக்கு அதில வந்து இன்னும் சூப்பர் கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. முன்னாடி குட்டி குட்டியா பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து எனக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம். ம், ம், ம்.
அது நீடி டைம்ல அது கரெக்ட்டா அப்போ வந்துச்சு. ஸோ நெறைய வொர்க் ஆகும். எனக்கு மட்டும் இல்ல. இது நெறைய பேருக்கு வந்து வொர்க் ஆயிருக்கு. அது கமெண்ட்லயே வந்து எனக்கு நான் பண்ணுனேன், நடந்துச்சு.
ம்.
அப்புறம் என்கிட்ட சொல்றது, அது அது கமெண்ட்லயே ஓப்பனாவே போட்டிருக்காங்க. அது நடக்கும்.
ஓகே. நைஸ். ஆ இப்போ நம்ம பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் பேசணும்ல.
ம்ஹ்ம்.
இப்போ நெகட்டிவாகவும் சில விஷயங்கள் வந்து சில பேருக்கு கொண்டு போய் சேர்க்குது.
ம்.
எப்படின்னா, நிறைய இந்த யூடியூபர்ஸ் வந்து உங்களோட வீடியோஸ் எடுத்து கலாய்க்கிறாங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் வந்து அந்த ஸ்வீட் இதெல்லாம் சொல்லியிருப்பீங்க, ஸ்வீட்டு ஸ்மார்ட்டு, இதை வச்சு ரீசெண்டாக ஒரு கலாய் வந்து நடந்தது. இதுக்கு முன்னாடி சில பேர் வந்து இதெல்லாம் நடந்துருமா, இப்படிவா பண்ணால் வந்து நடந்துருமா அப்படின்னு சொல்லி உங்க கலாய்ச்சிருந்தாங்கல்ல.
ம்ஹ்ஹ்ம்.
முதல்ல அந்த வீடியோ நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்ஹ்ம்.
அது உங்களுக்கு எவ்வளோ ஃபன்னியாக இருந்தது ஃபஸ்ட்டு?
ஓகே.
அதான்
<laughs> ஓகே. ஃபர்ஸ்ட்டு எதுவுமே ஹர்ட் பண்ணல. ஏன்னா நான் ஒண்ணும் தப்பாவே சொல்லல. ஒரு ஹஸ்பண்டோட பேர உங்களோட ஃபோன்ல ஸ்மார்ட் அப்படின்னு வச்சு வைங்கன்னு சொன்னேன். வைஃபோட பேர ஸ்வீட் அப்படின்னு வச்சு இதுல ஒண்ணும் ஃபர்ஸ்ட்டு தப்பு கிடையாது.
ஸ்வீட். ஆ.
இப்படி பண்றப்போ இன்டைரக்ட்டா அவங்களுக்கு அந்த லவ் அண்ட் பாண்டிங் வருது.
கரெக்ட்.
இது பரிகாரமா சொல்றத விட இது ஒரு நல்ல லவ்வ தான் வந்து அந்த இடத்துல ஏற்படுத்துது.
ஆமாம்.
ஸோ அது ஒண்ணும் தப்பாவே தெரியல. அதே மாதிரி இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா, இப்ப நூறு பேர் இருக்காங்கன்னா, நூறு பேருமே அத அக்செப்ட் பண்ணணும்னு இல்லல்ல.
Correct, correct.
யாருக்கு எது பிடிக்குதோ அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. பிடிக்காதவங்க எல்லாமே டியூவல் இதுதான் நமக்கு இருக்க போகும்.
ம்.
யாரா இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கவும் முடியாது. எல்லாருக்கும் பிடிக்கவும் பிடிக்காது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ யாருக்கு கனெக்ட் ஆகுதோ அவங்க எடுத்துக்குவாங்க.
ம். <laughs>
அவங்க ஏன் போடுறாங்கன்னா, அவங்களும் வந்து யூடியூப் நடத்துறாங்க. அவங்க வந்து லாங் வீடியோஸ்ல தான் வந்து Monetise வரும்.
<laughs> Correct, correct, correct.
சரி, அவங்களுக்கு ஒரு கண்டென்ட்டா நம்ம இருந்துட்டு போறோம், பேசட்டும், எனக்கு ஒன்றும் தான்.
Wow! Nice. Super ma'am. செம்மையா அத வந்து நீங்க இது பண்ணீங்க. அண்ட் உங்களோட நெறைய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப அந்த ஃபோனோடதே எடுத்துக்கோங்களேன்.
ம். ம்.
அது நம்ம மேபி நம்ம அழகா சேவ் பண்ணி வச்சிருந்தோம் வச்சுக்கோங்களேன், அது செம்மையா இருந்திருக்கும். அது நம்மளுக்கே ஒரு அழகான, ஆனா அது உங்க மூலமா அது எங்களுக்கு தெரியறதே ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அண்ட் அதே மாதிரி வந்து இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அ பர்சனலா சொல்லியிருப்பாங்கல்ல, மேம் எனக்கு இது நடந்தது மேம்.
ம்ஹ்ம்.
மேம் நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டேன். இது எனக்கு நடந்தது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ எனக்கு டக்குன்னு ஒருத்தங்கள ஞாபகம் இருக்கு. ஏன்னா அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்குலாம் நடுவுல கமெண்ட் போடுவாங்க. ஆ இந்த மாரி நெறைய பேர் இருக்காங்க. ஒண்ணு, ரெண்டு கிடையாது ஃபர்ஸ்ட் விஷயம்.
நானும் இருக்கேன்.
ஓகே. ஸோ அதில வந்து டக்குன்னு ஞாபகம் வருது, ம் ஆ ஒரு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு மாதுளம் பழம் செடிய வச்சு ஒரு பரிகாரம். ஏன்னா மாதுளம் வந்து மாதுளம் செடி எல்லாமே வந்து லக்ஷ்மியோட கனெக்டட். ஸோ செல்வ வளங்கள வந்து நமக்கு பெருக்கி குடுக்கறது. அதில வந்து ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பரிகாரம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப டெடிகேட்டடா வந்து அத பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷமா பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீர்ந்து, அவங்க அந்த பரிகாரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணி, எண்ணி ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ்ல வந்து அவங்களுக்கு சேஞ்சஸ். அதுல வந்து எந்த டைம் பீரியட் குடுத்த மாரி அவங்க சொல்லல. ஆனா அவங்க ஸ்டார்ட் பண்ணி கன்டினியூயஸா பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷம் அதான் பூர்வீக சொத்தெல்லாம் வந்து வருஷம் வருஷமா பெரியப்பா சொத்து பிரிக்கல, எங்க சித்தப்பா ஒத்துக்கல, அந்த மாதிரி பேட்டர்ன் வந்து அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ்ல வந்து அவங்களுக்கு நடந்துச்சு. அந்த சொத்து வந்து பிரிச்சாங்க.
பா!
எங்களுக்கு வந்து கிடைச்சது. நாங்க அடுத்தது வந்து இவங்க என்ன பண்ணணும் அந்த லேண்ட வச்சும், அதுக்கு அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கேஷ் ஃபார்ம்லயும் வந்துச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தான் அவங்க என்கிட்ட வந்து ஒன் ஹவர் அப்பாயின்ட்மென்ட் போட்டு என்ட்ட கம்ப்ளீட்டா அத சொல்லி, அவங்க திருப்பி வேற சில விஷயங்கள்லாம் வந்து பேசுனாங்க. So அப்போ ரொம்ப கேட்கவே ஹேப்பியா இருக்கும்.
Nice, nice, nice.
யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ தெரியாதவங்க இவ்ளோ ஹேப்பியா அவங்களோட லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் குடுத்துருக்கோம்ல. ஸோ அந்த ஒரு அவங்க சொல்ற அந்த ஒவ்வொரு வார்த்தைகள் தான் நான் இன்னும் அந்த பரிகாரங்கள வந்து ரொம்ப டெடிகேட்டடா குடுக்கறதுக்கு உண்டான காரணம்.
Nice, nice. Ma'am நெறைய விஷயங்கள் நீங்க சொல்லும்போது, ஏஞ்சல் நம்பர்ஸ் வச்சு சொல்லுவீங்களா மேம்? இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அ ட்ரிபிள் ஒன் ஆகட்டும், நம்பர்ஸ் வச்சு நீங்க சொல்லுவீங்கல்ல.
ம்ஹ்ஹ்ம்.
அது வந்து எப்படி மேம் நம்மளுக்கு வந்து இப்ப ஏஞ்சல் கண்ணுக்கு நம்பர் தெரியுது. அது நம்மளோட பிளெஸ்ஸிங்ஸ் அப்படி நம்ம இது பண்றோம். அது ஒரு பரிகாரமா வரும்போது அது எப்படி மேம் வொர்க் ஆகும் நம்மளுக்கு?
ம்ஹ்ஹ்ம். இப்போ வந்து சிலர் எ பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க. ஏஞ்சல் நம்பர்ஸ வந்து எல்லா பக்கமும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ சிலருக்கு வந்து அது ஆசை இருக்கும். அத வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு இதுல இருப்பாங்க. எப்படி ரீச் பண்ணணும்னு தெரியாத ஒரு மோட்ல இருப்பாங்க. அந் இப்போ வந்து ஒரு மெடிடேஷன் பண்றாங்க, ஹீலிங் பண்றாங்க, பயங்கர யுனிவர்சல் கனெக்டடா இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அந்த நம்பர் தெரியிறப்ப நம்ம அத வச்சே வந்து கைடன்ஸ் எடுத்துட்டு போயிரலாம். ஸோ தெரியாத டைம்ல நம்ம இந்த நம்பர வச்சு நம்ம அந்த ஈர்ப்ப வந்து அட்ராக்ட் பண்றோம். எனக்கு இது வேணும் அப்படின்னு அந்த பர்ட்டிகுலர் நம்பர். இப்போ வந்து மணிக்குன்னு உண்டான ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, லவ்க்குன்னு உண்டான ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் நம்பரை நம்ம அடிக்கடி பார்க்குறப்பவும் நம்மளோட கைகளில் எழுதுகிறோமோ இல்லை எழுதி ஒரு பேப்பரில் நம்ம கூட வச்சுக்கிறோமோ அந்த ஈர்ப்பு வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். இது ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ஓகே.
இப்போ வந்து நியூமராலஜி பாருங்கள், நியூமராலஜினாலே என்ன, நம்பரோட கால்குலேஷன்ஸ் தான்.
நம்பர்ஸ்.
ஸோ இப்போ நம்மளோட பேரில் வந்து இன்டைரக்டாக அந்த நம்பரை வச்சு தானே பேரெல்லாம் வச்சுக்கிறோம். நியூமராலஜியில் நேம் வைக்கிறது எல்லாமே என்னென்னா ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு நம்ம இதில் இந்த பேட்டர்னில் சொல்கிறோம், நியூமராலஜியில் சொல்கிறோம்.
ஆமாம். ம்.
ஸோ இதில் அந்த ஒவ்வொரு நம்பரோட கூட்டு நம்மளோட வைப்ரேஷன்ஸை சேஞ்ச் பண்ணும்.
ஓகே.
அதனால அந்த மாதிரி நம்பர்ஸை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு தேவையான அந்த விஷயங்கள் வந்து நடக்கும்.
ஓ நைஸ். ஓகே மேம், இப்போ ஒரு பரிகாரம் வந்து எங்களுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா சூப்பராக ஒர்க் ஆகும் ஸ்ரீவித்யா, நான் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
பேலீஃப் பரிகாரமே சொல்கிறேன். இதுதான் எல்லாருனாலும் ரொம்ப ஈஸியாக செய்யவும் முடியும், ரொம்ப சூப்பர் சக்ஸஸும் கொடுக்காது பேலீஃப் பரிகாரம்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடி அரவுண்ட் ஒரு டென் லெவன் டேஸ் முன்னாடி, அதாவது ஒரு வளர்ப்பிறை ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா வந்து எனி டைம் இந்த பரிகாரம் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
இது வந்து ஒரு பே லீஃப் பிரியாணியில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது பண்ணக்கூடிய டைம் என்ன அப்படின்னா, ஒன்று குரு ஹோரையாக இருக்கணும், இல்லாட்டி சுக்கிர ஹோரையாக இருக்கணும். இது மெயினாக பண ஈர்ப்புக்கான பரிகாரமாக நான் சொல்கிறேன்.
ம் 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 ம்.
இது நிறைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனியாக இருக்குது. இது பண ஈர்ப்புக்கான பரிகாரம். ஸோ அந்த பே லீஃபில் மூணு நம்பர்ஸ் சொல்கிறேன். அந்த மூணு நம்பர்ஸையும் பே லீஃபில் எழுதணும். Eight zero eight five two zero seven four one அந்த மூணு நம்பர்ஸை எழுதிட்டு யார் இந்த பரிகாரம் பண்ணுறாங்களோ, யார் கைக்கு இந்த பணம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட பேரை வந்து அந்த பே லீஃபில் எழுதணும். இது க்ரீன் கலர் பென்னாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ரெட் கலர் பென்னாக இருக்கலாம். ஸோ இது ரெண்டும் எழுதிட்டு அவங்களோட இன்டென்ஷன் என்ன, எவ்வளோ காசு அவங்கக்கிட்ட வரணும், எனக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த டேட்டில் எனக்கு கைக்கு வந்துடணும், இந்த மந்தில் எனக்கு கைக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி அந்த இன்டென்ஷன்ஸை கிளியராக அந்த பே லீஃபில் எழுதிட்டு இந்த பே லீஃபை அவங்களோட வீட்டில் ஒரு பூஜா ஷெல்ஃபில் ஒரு க்ளீனான பிளேஸில் வந்து வச்சுட்டு டெய்லியும் அந்த பே லீஃப் அவங்களோட கையில் வச்சு ரெய்கி தெரிஞ்சவங்களா இருந்தால் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஹீலிங் கொடுத்து அதுக்கு இன்டென்ஷன்ஸ் கொடுக்கணும். இல்லை ரெய்கி தெரியாதா பண்ணுறாங்க அப்படின்னா டெய்லியும் கையில் ஒரு ரெண்டு நிமிஷமாவது கையில் வச்சு அந்த என்ன எழுதியிருக்காங்களோ அதை வந்து அப்படியே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அந்த உணர்வுகளை அந்த இடத்துல கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டு அதே மாதிரி அந்த இடத்துல வச்சிடணும். இதை கண்டினியூஸாக பண்ணிவிட்டு பௌர்ணமி வர்ற அன்னைக்கு பௌர்ணமி நைட்டில் அந்த பே லீஃபை பேர்ன் பண்ணிடணும், எரிச்சிடணும்.
ஓகே ஓகே
ஸோ அது வந்து கூடிய சீக்கிரத்தில் அவங்களுக்கு நடக்கும். அது வந்து நடக்கிறதுக்கு டிலே ஆச்சுன்னா கூட ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸு இதே பேட்டர்னை பண்ணுறப்போ அவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அது வந்து ரொம்ப சூப்பராக அவங்களோட ஹையஸ்ட் குட்னஸ்க்கு நடந்தே தீரும்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் பரிகாரம் பற்றி சொல்லும் போது சொன்னீங்க, நானுமே பண்ணியிருக்கேன், அது சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப் கோர்ஸ் நான் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது நடக்க ஆரம்பிச்சிது அப்படின்னீங்க.
ம் ம்
இப்பயுமே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அதை நீங்கள் பண்ணுங்கள், கோர்ஸாக பண்ணும்போது அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு அந்த வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா தெரியுது.
ம்ஹ்ம்.
ஒரு முறை ட்ரை பண்ணிட்டு நடக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறவங்களும் சில பேர் இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்குது?
பொறும வேணும் எதுக்குமே. நடந்துரும் ஃபர்ஸ்ட்டு நம்பிக்கையா இருக்கப்ப நடந்துரும். ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு தெரியாது. இப்ப ஏன் நம்ம கிடைச்சிரும்லாம் நெனைப்போம். ஆனா, அது வந்து இந்த மாரி பரிகாரங்கள் பிளெஸ்ஸிங்ஸோட நடக்குது அப்படின்றது என்னன்னா, இந்த மாரி நம்ம வேண்டி கேட்டு பரிகாரங்கள் பண்றோம். ஆனாலும் வெயிட் பண்றோம் அப்படின்றப்போ, நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ, அத விட ரொம்ப பெட்டரா கிடைக்கும். அத விட ரொம்ப நல்ல சிச்சுவேஷன்ஸ் மாறி நமக்கு வந்து நம்மளோட கையில அந்த ஈர்ப்பு இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணா நல்லது. யாருக்கா இருந்தாலும். இப்ப என்ன இப்ப எல்லாருக்குமே இப்ப கேட்டவுனே கிடைக்கணும்னா, அது கடவுளுக்கே வந்து கிடைச்சது இல்ல அந்த மாதிரி. கடவுளுக்கே வந்து கேட்டவுனே கையில கிடைக்குமா?
ஆமாம்,
எல்லாத்துக்குமே அந்த ஒரு டைம் பீரியட் இருக்கு. ஸோ அது வெயிட் பண்ணணும்.
ஓகே, வெயிட்டிங் பீரியட் தான் முக்கியமான விஷயம்.
ம்.
கரெக்டாக மேம்? ஸோ பரிகாரங்கள் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கிடையே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கோயிலுக்கு இல்லை ஒரு அர்ச்சனைக்கு இதெல்லாம் பண்ணாதான் எனக்கு நடக்கும், இதை தாண்டி உங்களை பிலீவ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் சொல்ல ரொம்ப சிம்பிளாக அதெல்லாம் பண்ணி அவங்க லைஃப் அடுத்தடுத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏதாவது ஒரு பரிகாரமா சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு பரிகாரத்த ப்ராப்பரா பண்ணுங்க. நெறைய பரிகாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே அஞ்சு, ஆறு பரிகாரம் வந்து ஒண்ணா சேர்த்தி வச்சு குழப்பிக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரே பரிகாரத்த தெளிவா அந்த கன்சிஸ்டன்சியோட ப்ராப்பரா பண்றாங்கன்னா, கண்டிப்பா அந்த சக்சஸ் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஸோ இதுதான் வந்து மக்களுக்கு நம்ம சொல்ல ஒரு வார்த்தையுமே. ஸோ thank you ma'am. இன்னைக்கு பரிகாரம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். தொடர்ந்து பாட்காஸ்ட் நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து எங்களை நீங்கள் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள்.